ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, nivetha pethurajோட ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஒரு வீடியோ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே பேசப்பட்டுச்சு. அந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கான உண்மையான காரணம் ரீசெண்டாக வெளியாகிருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நடிகை nivetha pethurajோட காரை வழிமறைச்சி டிக்கியை ஓப்பன் பண்ண சொல்லி nivetha pethuraj கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு nivetha pethuraj என்னால் ஓப்பன் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வீடியோ எடுக்கிற பர்சனை ஐ வீடியோலாம் எடுக்காத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வீடியோ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே பேசப்பட்டு வந்துச்சு. ஒரு சில மாசங்களுக்கு முன்னாடி சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா நடிகை nivetha pethurajுக்கும் udhayanidhi ஸ்டாலினுக்கும் தொடர்பு இருக்கு. நடிகை nivetha pethurajுக்கு ஒரு கோடி ரூபாயில துபாயில ஒரு வீடு வாங்கி கொடுத்திருக்கிறதா சவுக்கு சங்கர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம nivetha pethurajுக்கு கார் ரேஸ் பிடிக்கும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தமிழ்நாட்டில் கார் ரேஸை நடத்திருக்காரு udhayanithi அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் சவுக்கு சங்கர் சொல்லியிருக்காரு. மறுபடியும் சவுக்கு சங்கர் கிட்ட போயிட்டு nivetha pethuraj வந்து மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அவங்கள வேணா கேஸ் போட சொல்லுங்க, நான் கோர்ட்ல பேச தயாரா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சவுக்கு சங்கர் ரொம்பவே ஸ்ட்ராங்கா சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு விஷயம் நடந்ததுலேருந்தே nivetha pethuraj மேல பயங்கர ட்ரோல்ஸ் வந்துட்டு இருக்கு. udhayaniதியும் nivetha pethurajும் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த ஒரு இன்டர்வியூ பயங்கரமா ட்ரெண்ட் ஆச்சு. ஒருவேளை இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் சோஷியல் மீடியாவில் பேசப்பட்டு வந்துட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக வைரலான இந்த வீடியோ ஃபோனில் எடுத்த மாதிரி இருந்ததுனால ரொம்பவே ரியலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதனாலேயே ஃபேன்ஸ் வந்து இது உண்மை அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியாக நேற்று ஒரு ட்ரைலர் ஒன்று வெளியாகிருக்கு. ஜி ஃபைவோட ஓடிடியில் எக்கச்சக்கமான வெப் சீரிஸ்லாம் வெளியாகிட்டு இருக்கு. இதில் nivetha pethuraj பருவு அப்படின்ற வெப் சீரிஸில் தமிழ்லையும் தெலுங்குலையும் வெளியாக இருக்கு. பருவு அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ்க்காக தான் இந்த மாதிரி ஒரு வீடியோவை ப்ரொமோஷனுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்றது ரீசெண்டாக தான் தெரிய வந்திருக்கு. கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்க்க ரொம்பவே ரியலாக இருக்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.